தெலுங்கு சமுதாய போராளி டாக்டர் சி எம் கே ரெட்டி அவர்களின் எண்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவில் பாஜக தென்சென்னை மாநில பொதுக்குழு உறுப்பினர் மார்க்கெட் தேவராஜ் அவர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் நிறுவன தலைவர் பேராசிரியர் டாக்டர் சி எம் கே ரெட்டி அவர்களின் எண்பத்தி நான்காவது பிறந்தநாள் தெலுங்கு மொழியின் பாதுகாப்பு நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை பூந்தமல்லி ஹைரோட் கீழ்ப்பாக்கத்தில் டாக்டர் சி எம் கே ரெட்டி அவர்களின் இல்லத்தில் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக தென்சென்னை மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் மாநில இணைச் செயலாளர் மார்க்கெட் தேவராஜ் அவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் சி எம் கே ரெட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்தார். அதன் பின்னர் அங்கு வந்திருந்த தமிழ்நாடு ஏடிஜிபி திருமதி கல்பனா நாயக் ஐபிஎஸ் அவர்களை சந்தித்தார். அதன் பின்னர் மார்க்கெட் தேவராஜ் அவர்கள் தலைமையில் சைதாப்பேட்டை ஜெயராம் தெரு ஜோன்ஸ் ரோட் மாந்தோப்பு பள்ளி அருகில் ஏழை எளிய மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சைதை பாஜக மத்திய மண்டல தலைவர் சுரேஷ் முத்துவேல் கலந்து கொண்டு சிறப்பித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தேவராஜ், இன்று பிறந்த நாள் காணும் தெலுங்கு சமுதாயத்தின் பாதுகாவலர் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் நிறுவன தலைவர் பேராசிரியர் டாக்டர் சி எம் கே ரெட்டி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், அதே நேரத்தில் தெலுங்கு மக்களுக்காக ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருக்கும் சி எம் கே ரெட்டி அவர்கள் பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அவர் பிறந்த நாளில் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளேன் என்று கூறினார். இதில் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் நந்தகோபால் அவர்களுக்கும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் மாநில துணைத் தலைவர் doctor C M K Kishore Reddy அவர்களுக்கும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இதில் திருமதி ஹெலன் மேரி தேவராஜ் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.